இன்று நடைபெற்ற தமிழ்நாடு ரப்பர் ஸ்டாம்ப் தயாரிப்பாளர்கள் நலச் சங்கத்தின் இரண்டாவது மாநில மாநாடு பொதுக்கூட்டம் இன்று நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் எங்கள் சங்கத்தில் இணைந்துள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் உறுப்பினர் அடையாள அட்டை மற்றும் உறுப்பினர் அடையாள சான்று, நிறுவனத்தின் அடையாள சான்று உள்ளிட்டவைகளை வழங்கி உறுப்பினர்களுக்கு சில உத்தரவுகளை பிறப்பித்துள்ளோம். அரசாங்கத்திற்கு எதிராக எந்த ஒரு செயல்பாடும் இருக்கக்கூடாது, ஒரே விதமான விலைப்பட்டிகள் தமிழ்நாடு முழுவதும் வழங்கப்பட வேண்டும் என்பன பல கட்டளைகளை அவர்களுக்கு வழங்கி அவர்களுக்கு நாங்கள் மேலும் சில வாக்குறுதிகளை கொடுத்துள்ளோம். அதை இன்று அரசாங்கத்து முன்பு நாங்கள் வைக்கின்றோம். அதான் நாங்கள் அரசிடம் அந்த கோரிக்கைகளை இப்போது எடுத்துரைக்கிறோம். முதலில் அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வழங்கும் சலுகைகளை தமிழ்நாடு ரப்பர் ஸ்டாம்ப் தயாரிப்பாளர் நலச் சங்கத்திற்கு வழங்கி எங்களுடைய உறுப்பினர்களுக்கு அரசாங்கத்தின் அனைத்து நன்மைகளையும் கடன் உதவிகளையும் செய்து எங்கள் உறுப்பினர்களின் வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டும் என்று உறுப்பினர்களுக்கு கட்டளையிட்டுள்ளோம். அதை அரசாங்கத்திடம் கோரிக்கை வைத்துள்ளோம். மீண்டும் அரசாங்கத்திற்கான அலுவலக ரப்பர் ஸ்டாம்ப் செய்யும் பணிகளை எங்களது சங்க உறுப்பினர்களுக்கு நாங்கள் அங்கீகாரத்துடன் அடையாள அட்டைகளை கொடுத்துள்ளோம். அவர்கள் எங்கள் சங்கத்தின் கண்காணிப்பில் உள்ளனர். ஆகவே நீங்கள் தயவு செய்து அரசாங்கத்திற்கு தேவையான முத்திரைகள் ரப்பர் ஸ்டாம்புகளை எங்களின் சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு வழங்கி எங்கள் வாழ்வாதாரத்தை மீண்டும் பெருக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம்ல?
தமிழ் செயலாளர் தங்க சிவா.
வணக்கம். தமிழ்நாடு ரப்பர் ஸ்டாம்ப் நலச்சங்கத்தின் இரண்டாவது மாநில பொதுக்குழு கூட்டம் இன்று.